ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம். வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் mesham முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய ரா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், இதை மூணு வகையாக பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள், சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த நான்கு ராசிகள் mesham, ரிஷபம், மிதுனம், கடகம், நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். வாஸ்து புருஷன் கண் விழிக்கிறது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கிரகப்பிரவேசம் பண்ணுறது, மனை கோல் ஊன்றது, அதை தவிர வந்து அஸ்திவாரம் தோன்றது, இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் பண்ணும் பொழுது அந்த ப்ராஜெக்டு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. வாஸ்து பகவான் அப்படின்றவர் வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஒரு எட்டு ஒம்பது எட்டு தடவை தான் வந்து கண் விழிப்பார். அந்த காலகட்டத்தில் எந்த வித தோஷமும் கிடையாது. அதாவது தோஷம் அப்படின்னு பார்த்தாலேனால் ராகு காலம், யமகண்டம், குளிகை, இல்லை வந்து அந்த திதி தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வா வார தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாரங்களுடைய தோஷம், சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கவே வேண்டாம். அது தவிர அஷ்டமி நவமி திதிகள் அதனுடைய தோஷங்கள் இருந்தாலும் பார்க்க தேவையில்லை. இந்த மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில், அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம். ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம், அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். இந்த ஒன்றரை மணி நேரம், அதாவது தொண்ணூறு நிமிஷங்களை வந்து அஞ்சாக பிரிக்கிறார். வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய காலை கடன்களை முடிக்கிறது. அதற்கு பிறகு அடுத்த பதினெட்டாவது நிமிஷம் குளிக்கிறது. அதற்கு பிறகு பூஜை அறையில் பூஜை செய்வது அடுத்த மூன்றாவது பதினெட்டாவது நிமிஷம். நான்காவது பதினெட்டாவது நிமிஷம் அப்படின்னு பார்த்தாலேயானால் போஜனம் செய்வது. ஐந்தாவது பதினெட்டாவது நிமிஷம் வந்து தாம்பூலம் தரித்தல். இந்த போஜனம் செய்யும் பொழுதும் தாம்பூலம் தரிக்கும் பொழுதும் உண்டான காலகட்டங்களில், அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷத்தில் ஆரம்பித்தாலும் பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷத்தை முடியும் பொழுது ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் உண்டான நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியில் போய் நிற்கும். அதாவது இந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறோம். ஏன்னா வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது எந்த ஒரு பூ மனபூஜையை போடும் பொழுதும் அது வெற்றியில் கொண்டு போய் விடும். சரி, இதற்கு பிறகு பார்த்தோமேயானால் நாலாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம். பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்கிறது வந்து பதிமூணாம் நாள், அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய பதிமூணாம் நாளை வந்து பிரதோஷம்னு சொல்லுவோம். சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்பவும் முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லாவித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவா தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. அன்னைக்கு மொத்தம் பட்னியாக இருக்கிறது, அதாவது உபவாசம் இருக்கிறது பெரிய விசேஷம். பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து அமாவாசை, அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய நாள் அமாவாசைன்னு சொல்கிறோம். இது ஒரு பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதாவது மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கக்கூடியதாக இருக்குது. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையும் பொழுது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து மதிகாரகன். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துன்னு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும். அதாவது பாத சந்தி, சந்திரனுடைய பாத சந்தி எந்த ராசியோ அந்த ராசியில் இருக்கக்கூடிய பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதற்கப்புறம் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் இருக்கீங்க, என்ன பாதத்தில் இருக்கேன்றதை பார்த்துட்டு கோச்சார பிரகாரம் இன்றைய நிலைமை எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்கு உண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். mesham, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். இந்த வாரத்தில் பெரிய ஏற்றம், எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி உண்டாகும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இவ்வளோ நாளாக ஒரு சின்ன பயம் இருந்துகிட்டே இருக்கும். என்னென்னா பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் ராகுவோட சம்பந்தத்தில் இருந்ததுனால என்னடா இது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குமே இருந்துகிட்டே இருக்குமேன்ற ஒரு பயம் இருக்கும். இப்போ அந்த பயமே இல்லாமல் வெற்றியின் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல நான்கு கிரகங்கள், ரெண்டாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கார். தனகாரகனான சுக்கிரனும் தனஸ்தான அதிபதியான அதாவது தனஸ்தான அதிபதியான சுக்கிரனும் தனகாரகனான குருவும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியனோட அஞ்சாம் அதிபதியான சூரியனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா புதனும் உங்களுடைய ராசியில் இருக்கார். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் புதிய முயற்சிகள், புதிய வேலையை உங்களுக்கு கொடுப்பார். அதை தவிர பார்த்தாலேயானால் புதுசாக நீங்கள் எதுவும் பண்ணும் பொழுது வந்து அதில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். சிறிது சிறிது த தடங்கல்கள் இருந்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். குடும்பத்தில் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் பார்த்தோம்னா அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். ஏன்னா குருவே வந்து தொ தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தை பார்க்குறார். பதினொன்றாம் இடத்தில் பதினொன்றாம் அதிபதியும் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் மருத்துவம் சம்பந்தப்பட்டதோ இல்லை இரும்பு சம்பந்தப்பட்ட இன்ஜினியரிங் கான்ட்ராக்டு இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம், ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்ற யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம். பிளட் டோனர், அதாவது பிளட் டொனேஷன் இது பண்ணுறது, பிளட் பேங்க் வச்சுருக்கிறவா இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து அந்நிய, அதாவது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய இந்த என்ன சொல்கிறது, அதாவது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் மூணாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி கா மாலை ஒரு நா நாலாம் தேதி காலை ஒரு நாலே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து சந்திர மங்கள யோகம் அமையிறது. சந்திர மங்கள யோகம்னா புதிய வீடு நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது தவிர தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஏழாம் தேதி மா காலை ஒரு ஒம்போதே கால் மணி வரலும் இருக்கார். ஏழாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்பது ஒம்போதே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது சந்திர பகவான் மேஷராசியில் அஞ்சாம் தேதி வரலும் இருக்கார். அஞ்சாம் தேதி காலை ஒரு நாலே கால் மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு அவர் வந்து ரிஷபராசிக்கு போகிறார், அதாவது ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக ஆகிறது. இது மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலு அஞ்சு அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். மூணு நாலு அஞ்சு ஆறு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அந்த ஒரு ஹாஃப் ஆஃப் the இது ஃபுல்லுமே வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். எல்லாரையும் பேச்சில் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது மூணாம் இடம்னு சொல்லக்கூடியது மிதுனத்துக்கு போகிறார். இது வந்து ஏழாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்பதே கால் மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய தாயின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானே சனி பகவான் பார்க்குறார். இருந்தாலும் வேகம் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும் போது ஜாகிரதையாக ஓட்டுறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலே முக்கால் மணியிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒரு ஒன்றே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நாலாம் அதிபதி நாலாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வேணா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். பவழம் மாலை வந்து முருகனுக்கு போட முடிஞ்சதுன்னா போடுங்க. பவழம் வந்து ஒரு மோதிரம் வாங்கி போட்டுக்கோங்க. அதை தவிர உங்களால் முடிஞ்சதுன்னா தோரம் பருப்பு தானம் கொடுக்குங்க. இதன் மூலியமாக உங்களுக்கு வரக்கூடிய வந்த எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக வெற்றியை தேடி கொடுக்கும்.